இந்த பிரைஸ் கொடுத்ததை மதிப்பிற்குரிய தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு எம்டி அவர்கள் பரிசீலனை செய்யணுன்றதை என்னோட பெரும்பாக்கம் அதிகாரிகள்லாம் முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாக தான் இதில் வந்து
திட்டமிடப்பட்டு இந்த சமத்துவ கூட்டமைப்பு நிர்வாகிகளை பழிவாங்குவதாக
ஓரந்தள்ளி வைக்கிறான்னு சொல்றீங்களா?
கட்டாயமாக.
எதனால?
ஏன்னா மக்களுடைய குறைகளை எடுத்துட்டு போய் பேசுறோம்.
மக்கள் குறைகளை எடுத்து பேசினாதான் அவங்க ஓரம் கட்டுறாங்களா?
ஆமாம்.
இவங்க எல்லாருக்கும் பரிசு கொடுக்கறது எந்த அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு இது வரைக்கும் தகவல்.
இப்போ வருவாங்க, 10 பேர் கூப்பிடுவாங்க, நிற்க வைப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, தலைவர் செல்லாம் போட்டோ வச்சு ஓப்பன் பண்ணி போடுவாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா 3 மாதம் 6 மாதம் தான் சங்கம்.
முதல்ல நாங்கள் தான் ஆரம்பித்தோம் அதை.
நீங்க உருவாக்குன சங்கங்கள் தான் முக்கால்வாசி.
சமத்துவ உருவாக்குற சங்கம் தான் அதிகமாக
3 வருஷத்துக்கு முன்னாடி சமத்துவ மூலர் கூட்டமைப்பு வந்து பறந்து இருந்தது. இப்போ ரீசெண்டாக 2 வருஷமா இருக்க இடமே தெரியலன்றாங்க. என்ன ரீசன்களை வந்து நீங்கள் கலந்துப்பீங்க, உங்கள் தலைமையில் நடக்கும், இல்லை உங்கள் பேர் இருக்கும். ரீசெண்டாக உங்கள் பேரோ உங்கள் தலைமை எங்கேயுமே கலந்துக்கல, அதான் காரணமா?
எனக்கு பேர் முக்கியம் இல்லைங்க. மிரட்டல் கூட எனக்கு வந்திருக்குது. அந்த மிரட்டலை தொடர்ந்து எனக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அச்சத்தையும் கொடுத்துருக்காங்க. அதனால என்னால் சிறப்பாக செயல்பட முடியலங்கிறத இதன் மூலம் அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. எடுத்த உடனே எந்த இதுவும் செய்யலை, எந்த இதுவும் பண்ணலை. அவங்களுக்கு மாவட்ட அளவில் வந்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப அவங்களுக்கு பரிசு வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் பரிசு வாங்கி கொடுக்கணுமோ கொடுங்க, யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆனால் திடீரென்று அரசு தரப்புல இருந்து ஒரு குறுஞ்செய்தி வருகிறது. இது மெயினான முக்கியமான குற்றச்சாட்டு. உண்டான வாடகை மற்றும் பராமரிப்பு கட்டணத்தை வசூலிக்கின்ற நிலையில தோல்வி அடைந்து விட்டது என்றுதான் குடிசை பகுதி மாற்று வாரியம் என்று ஏற்கனவே பேர் வச்சிருந்தாங்க. இப்போ நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று நாகரிகமாக பெயர் மாற்றப்பட்டு விட்டது. அதில் வந்து சந்தோஷமான விஷயம்தான். ஆனால்
அது நாகரிகம் இல்லைன்றீங்களா பழைய பேர்?
பக்கத்தில் உள்ள தலைவர் செயலாளர் பொருளாளர்லாம் வந்து அரசுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரங்க. இதை முக்கியமாக பதிவு செய்ய.
இப்போ நான் அதிகாரிகள் நடுநிலையாக இருந்தால் நீங்கள் எப்படி சொல்றீங்க நடுநிலை இல்லைன்னு?
இருக்கலாம். ஆனால்
என்ன ஆதாரம்?
இவங்க அவார்டு கொடுத்து எனக்கு சொல்லவே இல்லையே, எனக்கு தெரியவே தெரியாது. நான் என்ன மார்க் வாங்கிக்கிறேன், நான் என்ன ரேங்க்ல இருக்குன்னு சொல்லவே இல்லையே, எனக்கு தெரியவே. கலெக்டர் அவருடைய கவனத்துக்கு இந்த அவார்டு கொடுத்தது வந்து பரிசீலனை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்லாம் வந்து ஒரு தலை பட்சமாக செயல்பட்டுறாங்கன்றது என்னுடைய இதுக்கு வந்து உடந்தன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் அதிகாரிகள் மட்டும். நான் வந்து பெரும்பாலும் 2வது இடம் வரும் தான் நினச்சேன்.
ரெண்டாவது இடம்.
ஏன்னா பெரும்பாக்கம் அதிகாரிகள்லாம் முழுக்க முழுக்க ஒரு தலை பட்சமாக தான் இதில் வந்து ப்ரைஸ் கொடுத்து எங்களுக்கு எந்த தகவலுமே தெரியாது.
முதல் பரிசு அவர் தான் வரணுன்றீங்க.
வர வேண்டிய வீடு வச்சுக்கின்னு அங்கே ஒரு 40 வீடு 50 வீடு தான் வசூல் வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்க பக்கவாக்குறாங்க அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லி எந்த விதத்தில் வந்து இந்த 3 சங்கத்தில் நாங்கள் வந்து கம்மியாயிட்டேன்னு தெரில.
Fast News நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாக்கம் பகுதியில் சிறந்த சங்கம் என தேர்வு செய்யப்பட்டு 1 லட்ச ரூபாய் வந்து கேஷ் அவார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ நம்ம பண்ணி போட்டிருப்போம். அது இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் வந்து 3 இடத்துல அந்த மாதிரி ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாக்கத்தில் 7 சங்கங்களை தேர்வு செஞ்சு அதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு, அதாவது 7 சங்கம்ல 7 சங்கங்கள் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கினாங்க. அதில் 3 சங்கம் வந்து நம்ம பகுதியிலே வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க வந்து நம்ம இன்டர்வியூ எடுத்து போட்டுட்டோம். மீதி இருக்கிற 4 சங்கங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தேர்வு ஆகாதவங்க, அவங்க ஏன் தேர்வு ஆகலை அப்படின்ற மாதிரி தான் அந்த விவாதம். அதில் ஒரு சங்கம் தான் பாரதியார் ஏஏ பிளாக்ஸ் குடியிருப்பு நல சங்கம், அதோடைய தலைவர் இருக்காரு, அவங்களுடைய பொருளாளர் இருக்காரு, அவங்ககிட்ட கேட்போம். சார் வணக்கம். சார், நீங்கள் வந்து இந்த போட்டியில் கலந்துனீங்க, உங்களுக்கு ஏன் ப்ரைஸ் கிடைக்கல?
வணக்கம். முதல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரி எம்டி அவர்களுக்கும் நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட மதிப்புரிய கலெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பெரும்பாக்கத்தில் வந்து நல்லா சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க. அதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் வந்து சிறந்த சங்கம் செயல்படுறவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆணையிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா தலைமையிலேருந்து வந்து ஒவ்வொரு இந்த 7 பிளாக்ல வந்து அது விவாதம் நடத்தினாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சரியானதான் பதில் சொன்னோம். ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 200 வீடு வச்சுருக்கோம். 200 வீட்டில் 177 வீடு, 177 வீடு நாங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை செடி வச்சுருக்கோம். அதாவது வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு தாகூர் ஹாஸ்பிட்டல் வந்து கேம்ப் நடத்துகிறோம். இடையில பார்த்தீங்கன்னா கண் முகாம் நடத்துகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கிராம வங்கி வந்து அது மூலமாக வந்து ஒரு 10 நாள் இந்த நம்ம பெரும்பாக்கம் மக்களுக்கு வந்து அவங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் கொடுத்துருக்கோம். இது இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள் பிளாக்கை சுற்றி உட்காரத்துக்கோ சுற்றி கேமரா கடைகள் இல்லாத அளவுக்கு நாங்கள் வந்து அதை சரியாக பண்ணிட்டு தான் போயின்னு இருக்கோம். இப்போ கூட ஆபா கார்டு திட்டம் ஒன்று கூட வந்தது. நம்ம செட்டில்டு ஹாஸ்பிட்டலில் வந்து 15 நாள் அவங்கள வச்சு கேம்ப் போட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்தோம். மீண்டும் எடுத்து கொடுத்து மக்களுக்கு செய்யறதை நாங்கள் விரும்பி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து எந்த விதத்தில் வந்து இந்த 3 சங்கத்தில் நாங்கள் வந்து கம்மியாயிட்டோன்னு தெரில. இவங்க அவார்டு கொடுத்தது தப்பு கிடையாது. ஆனால் அவார்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செலக்டான சங்கங்களை வர வச்சு அவங்க முன்னிலையில் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ அவங்க என்ன செய்திருக்காங்க, நாம் என்ன செய்யலை அப்படின்றத நம்ம வந்து அதை திருத்தி இருக்கலாம். ஆனால் அதையும் செய்யலை, ரகசியமாக
உங்க மைனஸை எதிர்பார்க்குறீங்க, எந்த இடத்துல எனக்கு மார்க் கம்மியாயிடுச்சு அது தெரிஞ்சால் அடுத்த இதுக்கு வந்து தேர்வு பண்ணலாம், இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறீங்க.
மைனஸாக இருக்குது. 96 வீடு வச்சுக்கின்னு அங்கே ஒரு 40 வீடு 50 வீடு தான் பஸ்ஸில் வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்க பக்காவாக்குறாங்க அப்படின்னு அந்த அதிகாரி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் 177 வீடு வச்சு பண்ணிக்கிறோம். நாங்கள் எந்த விதத்தில் அதில் வந்து கம்மியாக இருக்கிறோம்?
இல்லை, அதில் செகண்ட் ப்ரைஸும் அந்த பிளாக்ல ஒருத்தன் வாங்கியிருக்காங்களே.
செகண்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க தான் ரீசனாக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஆ.
ஏன்னா இந்த 3 சங்கம் இந்த பக்கம் இந்த இந்த
ஓ, முதல் பரிசே அவர் தான் வரணுன்றீங்க.
வர வேண்டியதாக இருக்க வேண்டியதானே.
வர வேண்டியது.
இப்போ எங்கே வந்து இல்லை, 40 வீடு 50 வீடு இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு தேர்ட் ப்ரைஸு அப்படி வரும்போது 177 வீடு மெயின்டைன் பண்ணுற எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸு இது நமக்கு அந்த தகவலை தெரியல.
ம். ம்.
இதில் முக்கியமாக நான் சொல்கிறது வந்து நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு எம்டி அவர்களுக்கும் நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள விட நாங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸு கொடுத்து எங்களுக்கு எந்த தகவலுமே தெரியாது. வாரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு அதிகாரி வந்து உங்களுக்கு மார்க் போடணும், உங்களுடைய இது நான் எதுன்னு அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் இது காட்டினாங்க, நாங்களும் கேட்டாங்க, எடுத்து காட்டினோம், போனாங்க, வந்தாங்க. ஆனால் என்னைக்கு அந்த அவார்டு தராங்க, எப்படி தராங்க, யார் எந்த மார்க் வாங்கினாங்க, அந்த எந்த ஒரு தகவலுமே கிடையாது.
ம். தகவல் கொடுக்கலையா இல்லை தகவல் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுக்கல.
தகவல் கொடுக்கல. ஆனால் முழுக்க முழுக்க நம்முடைய பெரும்பாக்கம்
நீங்கள் எதனா கேட்டீங்களா எப்போ அவார்டு தர போறீங்க உங்ககிட்ட?
கேட்டோம், சொல்கிறோம், உங்களுக்கு சொல்லாமல் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு
கேட்டும் சொல்லலை. ஓ, சொல்லாமல் கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. அப்போ நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், எப்போ கொடுப்பேன்னு கேட்குறேன். சொல்லுவாங்க உங்களுக்கு, ஏன்னா எனக்கு வரல கூட பரவாயில்ல, எப்போ தருவேன்னு கேட்டோம், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னாங்க.
ம்.
பட்டாங்க அப்படின்னு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், சப்போர்ட் பண்ணாங்க, செயல்பட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை, அவங்களுக்கு எதுவும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்றாங்க.
கிடையாது. அப்புறம் அவங்க தான் அன்றைக்கி எங்களை வந்து இந்த ஒவ்வொரு கணக்கு வழக்கெல்லாம் காட்டுங்க, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, மொட்டை மாடியில் என்ன பண்ணியிருக்கீங்க, இங்கே என்ன பண்ணிருக்கீங்க, அவங்க தான் வந்து கேட்குறாங்க.
ம். ம். இல்லை, எனக்கு கேட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்து இவங்க மார்க் போட்டது கூட எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, வேற அதிகாரி போட்டாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க.
அவங்க தானே கூட்டிகிட்டு வராங்க.
அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது.
ஒரு அதிகாரி அங்கேருந்து வராங்க, இந்தந்த சங்கம் இங்கே இருக்குதுன்னு நம்ம இங்கே இருக்கிற அதிகாரி தான் இட்டு கூட்டிகிட்டு வராங்க.
ம். ம். ஓகே.
அவங்க தான் கலந்து பேசுகிறாங்க. அப்போ கலந்து பேசும்போது அவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்.
ம்.
இந்த ப்ரைஸு கொடுத்ததை மதிப்பிற்குரிய தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு எம்டி அவர்கள் பரிசீலனை செய்யணுன்றதை என்னுடைய.
ஆ. நீங்கள் வந்து இப்போ ஒரு 3 குற்றச்சாட்டு கொடுத்துறீங்க. என்ன கொடுத்துறீங்கன்னா, இந்த ப்ரைஸை வந்து மீண்டும் பரிசீலனை பண்ண சொல்கிறீங்க. முதல் ப்ரைஸை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ரெண்டாவது வந்து இந்த ப்ரைஸ் கொடுக்கும்போது எனக்கு வந்து தகவல் கொடுத்துருக்கணும், நாங்கள் பல முறை கேட்டோம் வந்து கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. மூணாவது வந்து என்ன சொல்றீங்கன்னா, இந்த ப்ரைஸ் எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க, நான் எவ்வளோ மார்க் கம்மியாக இருக்கேன் அப்படி நீங்கள் எனக்கு தெரிவித்தாதான் நான் அடுத்த வாட்டி இந்த போட்டியில் வந்து நான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மறைமுகமாக கொடுத்தது வந்து நாங்கள் அடுத்தது வந்து கலந்துடலாமா கொள்ளலாமான்னு ஒரு யோசிக்கிறோம். கண்டிப்பாக இந்த கோரிக்கை வந்து அதிகாரிகள் பரிசீலனை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்களா யாருக்கு ஃபர்ஸ்ட் இடம் வந்திருக்கும்? உங்களுக்கு நீங்கள் எத்தனை இடம் நினச்சிருப்பீங்க?
நான் வந்து பெரும்பாலும் ரெண்டாவது இடம் வரும் தான் நினச்சேன்.
ரெண்டாவது இடம் வருவீங்க.
ஏன்னா எங்களுக்கு முன்னாடி 8 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களாம் இருக்காங்க.
ம்.
இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் 8 மாதத்துக்கு பின்னாடி தான் வாங்கினோம்.
ம். ஓகே.
இருந்தாலும் எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுமோ, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை விட ஒரு படி போகணுன்றதை நம்ம என்னுடைய முயற்சியும் என்னுடைய பிளாக்ல இருக்கிற மொத்த உறுப்பினர் நாங்கள் அதுதான் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இரவு பாராமல் கஷ்டப்படுத்தா இருக்கோம். எல்லாம் கஷ்டப்படுறாங்க தான்.
ரெண்டாவது இடம் வரும்னு எதிர்பார்த்தீங்க. எத்தனை இடம் வந்தீங்க?
அதுதானே சொல்ல வரேன்.
தெரியல.
அதாவது என்னைக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியாது.
ஆ.
நாங்களும் எத்தனை முறை கேட்டிருக்கோம், சொல்கிறோம், உங்களுக்கு சொல்லாமல் செய்ய மாட்டோம்.
இல்லை, இந்த 7 இடத்துல நீங்கள் எத்தனை இடம்னு கூட தெரியல.
எதுவுமே தெரியாது.
வரல, ப்ரைஸ் வரல.
லாஸ்ட்ல அவங்க ப்ரைஸ் வாங்கினவங்க வந்து போட்டோவில் வரும்போது தான் நம்ம பார்க்குறோம். இப்படி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் இந்த ப்ரைஸ் வாங்கினல என்ன சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வாங்கினாங்களே, உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய கருத்தை அதாங்க சொல்கிறேன்.
ம்.
இப்போ அவங்க ப்ரைஸ் கொடுக்கும்போது எங்களை வந்து கூப்பிட்டுருந்தாங்கன்னா நாங்கள் பார்ப்போம்.
ம்.
அப்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம என்ன செய்யலை, அதை நம்ம திருத்திக்கலாம் ஒன்று.
ஆ. ம்.
ஆனால் இப்போ என்னுடைய நான் சொல்ல வேண்டிய கருத்து பார்த்தீங்கன்னா, 40-50 வீடு இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தரீங்க.
ம்.
177 வீடு நாங்கள் வசூல் பண்ணி வச்சு எங்களுக்கு வந்து அதை தகவலே தரல.
ம்.
அப்போ இதுக்கு வந்து உடந்தன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் அதிகாரிகள் மட்டும்தான்.
ம்.
எங்களுக்கு வந்து என்னைக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லலை, நீங்கள் எத்தனாவது மார்க் எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் ப்ரைஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
இதுக்கு அந்த மதிப்பிற்குரிய ஐயா நம்ம தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரிய கலெக்டர் அவருடைய கவனத்துக்கு இந்த அவார்டு கொடுத்தது வந்து பரிசீலனை பண்ணணும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்லாம் வந்து ஒரு தலை பட்சமாக செயல்பட்டுறாங்கன்றது என்னுடைய
ம்.
பதிவு பண்ணுறேன். என்னுடைய
நீங்களே சொல்லுங்க, இந்த மற்ற பிளாகை விட என்ன பிளாக்ல வந்து நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எந்த பிளாக்லையும் பண்ணலை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன வேலைகள்?
சொல்லணும்னு நிறைய சொல்லலாம்.
நீங்கள் ஒன்று ஒன்று ரெண்டு சொல்லலாம்.
சரி, ஓகே, 1 2 சொல்லலாம்.
இது நான் பண்ணியிருக்கேன், இது வந்து யாருக்கும் வெளியே சொல்லலை, ஆனால் யாருக்கும் பண்ணலை அப்படின்ற மாதிரி உங்கள் பிளாக்ல.
எங்கள் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து டேப் வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் பால் வால்வு எல்லா டேங்க்லையும் ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே தண்ணி மோட்ரு போட்டோடனே தண்ணி ஃபில் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மோட்ரு ஆஃப் ஆகிடும்.
ம்.
தண்ணி ஒரு சொட்டு கூட வேஸ்ட் ஆகாதாலும் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மூலிகை செடி வச்சுருக்கோம். மூலிகை அதாவது வாழை மரம் வச்சுருக்கோம். மூலிகை செடி இருக்கும்போது யாருக்கு என்ன தேவையோ அதுக்கு என்னென்னா காசு கொடுத்துட்டு இப்போ எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அந்த பைசா வந்து நாங்கள் மருந்து வாங்கிக்குவோம் செடிக்கு. வாழை இலை அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நாங்கள் வந்து காய் கத்திரிக்காய் இருக்கட்டும் வெண்டைக்காய் எல்லாமே அது போவோம். அதுக்கு ஏற்ற அதை விற்றுட்டு அதனுடைய பைசா அதுக்கு மருந்து வாங்கி தான் நாங்கள் அதை செயல்பட்டு இருக்கிறோம்.
ஓ, ஓகே.
அது இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு அந்த திண்ணை அமைச்சிருக்கோம்.
ஆமாம், ஒரு சின்னதாக பார்க் மாதிரி மாதிரி.
ஆமாம், திண்ணை அமைச்சிருக்கோம். அது பண்ணுறோம். மாதம் ஒரு முறை நாங்கள் மீட்டிங் போடுறோம். எங்களுடைய பொதுமக்களுடைய அவங்களுடைய கருத்தை வச்சு தான் நாங்கள் பண்ணோம்.
ம். ம்.
எங்களுடைய உறுப்பினர் சங்க உறுப்பினர் அனைவருமே இதில் வந்து எல்லாருடைய உழைப்பும் இதில் இருக்குது.
ம்.
நான் ஒரு ஆளேன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
எங்களோட உழைப்பு அனைவருடைய உழைப்பு இதில் இருக்குது.
உங்களுக்கு அதிகாரி சப்போர்ட் இல்லையா?
அதிகாரி சப்போர்ட்னு எதிர்ப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் சப்போர்ட் இல்லை.
சப்போர்ட் இல்லையா? எதிர்ப்பா? ம். சப்போர்ட் இல்லை.
இந்த சைடில் ஏதோ ஒன்று கட்டிடுறீங்களா? அது எதுக்கு அந்த பக்கத்தில் சம்புக்கு மேலே ஒரு சுவரில் கட்டி அது எதுக்காக கட்டிக்கிறீங்க?
சம்பளம் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து 11 வருஷமாக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி மழை வந்தால் வெள்ளம் வரும்போது சம்புல தண்ணி போகுது, அதை கட்டி கொடுங்க நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம், அவங்க கேட்கல.
ம்
இப்போ நம்மக்கிட்ட இந்த இது ஒப்படைச்ச பிறகு நாங்கள் 4 பிளாக்கும் சேர்ந்து அதை கட்டி அந்த தண்ணி வந்தால் அது உள்ளே போகாத அளவுக்கு, எந்த அளவுக்கு அந்த வெள்ளம் வருதோ அதுக்கேற்ற அளவுக்கு அதை கட்டி நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் மழை தண்ணி உள்ள போகணும். ம்
மறுபடியும் அந்த தண்ணி 4 பிளாக் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம்.
4 பிளாக் சேர்ந்து கட்டிடுறீங்க. ஓகே.
அதுதான் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
அடுத்த முறை உங்களோட போட்டி கலந்துப்பீங்களா இந்த போட்டியில்?
அதுதான் இப்போ இந்த அதிகாரியெல்லாம் வந்து ஒன்று டோட்டலாக மாறிட்டாங்கன்னா வர அதிகாரி நடுநிலையாக இருப்பாங்களா அப்படின்னா அதை நம்ம வந்து பேசலாம்,
ம் ம் இப்போ நான் அதிகாரிகள் நடுநிலையாக இருந்தால் போட்டியில் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நடுநிலை இல்லைன்னு என்ன ஆதாரம்?
இருக்கலாம். ஆனால் இப்போ இவங்க அவார்டு கொடுத்து எனக்கு சொல்லவே இல்லையே, எனக்கு தெரியவே தெரியாது. நான் என்ன மார்க் வாங்கிக்கிறேன், நான் என்ன ரேங்க்ல இருக்குன்னு சொல்லவே இல்லையே, எனக்கு தெரியவே இல்லையே. தெரிஞ்சால் நம்ம அதை பற்றி நம்ம பேசலாம்.
ஓகே. ஆனால் அவங்க தகவல் கொடுத்துருக்கலாம்.
யாருமே எதுவுமே சொல்லலையே.
பட் அங்கே வந்து ப்ரைஸ் வின் பண்ணுறவங்க மட்டும் தான் வர சொல்லியிருக்காங்க மேலதிகாரி.
கரெக்ட்,
ஆனால் தகவல் கொடுத்துருக்கலாம் நீங்கள் ப்ரைஸ் போகிற
தகவல் கொடுத்துருக்கலாம். இந்த பிளாக் இந்த மார்க் வாங்கிக்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ மார்க் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கேற்றப்பறம் இனிமேல் வருங்காலங்கள் நாம் என்ன பண்ணலாம், அதை அந்த மார்க் வாங்கி நம்ம என்ன உழைக்கலாம், நம்ம செய்யலாம்.
அது அதுக்கப்புறம் கூட சொல்லியிருக்கலாம். ம்
ஆனால் அது பண்ணுவாங்களா? இதே அதிகாரி இருந்தால் அது நடக்காதுன்றது என்னுடைய கருத்து.
ம் ம்
ஏன்னா பொதுநிலையாக நடுநிலையாக இருக்கிறவங்க தான் அதிகாரி. இது வந்து தனிச்சு 3 சங்கத்தை மட்டும் தனியாக கூட்டின்னு போய் கொடுத்து விட்டு அவங்க இப்போ நமக்கு போட்டோவில் ஃபேஸ்புக்கில் அனுப்பும்போது தான் நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், சமுத்திர மலர் கூட்டமைப்பு இவங்க வந்து சார் வந்து இந்த போட்டியில் கலந்துனாங்க, அவங்க போட்டியில் வின் பண்ணாங்க. நீங்கள் நடுநிலையாக இருக்கிறீங்க. நீங்கள் இந்த 2 பேருக்கு நடுப்புற வந்து என்ன சொல்கிறீங்க
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய மதிப்பிற்குரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சமத்துவ கூட்டமைப்பு தலைவர் நல்லதம்பி பேசுகின்றேன். தமிழ்நாடு அரசு இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தை கொண்டு வந்ததனுடைய முதல் முக்கிய நோக்கமே தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் என்று ஏற்கனவே பேர் வச்சிருந்தாங்க. இப்போ நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று நாகரிகமாக பெயர் மாற்றப்பட்டு விட்டது. அதில் வந்து சந்தோஷமான விஷயம்தான்.
சார்? அது நாகரிகம் இல்லைன்றீங்களா பழைய பேர்?
ஆனால்
அது அர்த்தம்.
அதுவும் அவங்க தான் வச்சாங்க.
ஓ ஆ
இப்போ இன்றைக்கு இருக்க அரசு தான் அந்த பேர் வச்சாங்க.
ஓகே.
அதே அரசு அந்த பேர் மாற்றி
இல்லை, நாகரிகமாக மாற்றப்பட்டதுனால பழைய பேர் கொச்சப்படுத்துற மாதிரி.
இல்லை, அவங்க கொச்சப்படுத்தல.
அதில் வந்து ஸ்லம் போர்டுங்கிறது வந்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று மாற்றப்பட்டுள்ளது. அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். ரெண்டாவது வந்து அரசு வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட வாரியத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அடுக்குமாடி வீடுகள் கட்டி ஒதுக்கீடு ஆணை வழங்கி வருகிறது. அந்த ஒதுக்கீடு ஆணை வழங்கி வரும்போது அதற்குண்டான வாடகை மற்றும் பராமரிப்பு கட்டணத்தை வசூலிக்கின்ற நிலையில தோல்வி அடைந்து விட்டது என்று தான் நான் சொல்ல வேண்டும். காரணம் வந்து இந்த தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் பராமரிப்பு கட்டணத்தையோ அல்லது வாரியத்துக்கு செலுத்த வேண்டிய வாடகையோ சரியாக கட்ட முன் வருவதில்லை. அதை வசூல் செய்வதற்கு உண்டான நடவடிக்கை வாரியம் சரியான முறையில் திட்டமிட்டு செய்யவில்லை என்பதே எங்களுடைய பிரதான குற்றச்சாட்டு. இதன் காரணமாக வந்ததுதான் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம். இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தை எப்படி என்னன்னா, நாங்கள் எத்தனை சங்கங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இருக்குதோ அந்த சங்கத்தில் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் வந்து அரசுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரங்க. இதை முக்கியமாக பதிவு செய்யணும். இது அரசுக்கு சம்பளமே இல்லாமல் ஊதியமே இல்லாமல் வேலை செஞ்சு அரசுனுடைய பணியை செய்து கொடுக்குறாங்க. அரசு வசூல் பண்ண வேண்டிய பணத்தை வசூல் பண்ணி கொடுப்பதோடு மட்டும் அல்லாமல் அரசு செய்கின்ற நல வேலைகள், அதாவது பிளாக்கில் உள்ள பராமரிப்பு பணியை சங்கம் எடுத்து செய்கிறது. இதற்கு இந்த ஊழியர்களுக்கு நீங்கள் என்ன சம்பளம் கொடுத்துருக்கீங்கிறத முதல்ல நீங்கள் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வந்து உயர் அதிகாரிகளிலிருந்து கடைநிலை ஊழியர்கள் வரை பணிபுரிகிறாங்க. அவங்களாம் சம்பளம் கொடுக்காம நீங்கள் வேலை பார்க்குறீங்களான்னா கிடையாது. சம்பளம் கொடுத்தானே வேலை செய்கிறீங்க, வேலை வாங்குறீங்க. ஆனால் இந்த அரசுக்கும் சரி இந்த வாரியத்துக்கும் சரி சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறது வந்து இந்த சங்கங்களின் நிர்வாகிகள் மட்டுமே என்பதை ஆணித்தரமாக அனைத்து அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அதே சமயத்தில் இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தி கொண்டு வரும்போது, அரசு வந்து அந்த திட்டத்தை அறிவிக்கும் போது அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பொதுநலச் சங்கங்கள் முன் வந்தன. இதே சமயத்தில் இன்னொரு கருத்தையும் பதிவு பண்ணுறேன். இன்றைக்கு தமிழ்நாடு அரசும் சரி அல்லது மற்ற மத்திய மாநில அரசுகளும் சரி, ஒரு வாரியத்துக்கு தேவையான அரசு ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் போது அதற்குண்டான தேர்வுகள் நடத்தி வெளியில் கொண்டு வராங்க. தேர்வு நடத்தி வந்து கொண்டு வந்த பிறகு கூட நல வாரிய, அதாவது சம்பந்தப்பட்ட துறையின் மூலமாக அவர்களுக்கு முறையாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு நல்ல திறனை ஊக்குவித்து தான் அந்த வேலையை செய்கிறாங்க. அந்த வேலையை சேவனை செய்து முடிக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு பணத்தை கையிலையும் கொடுத்து பராமரிப்பு பணியும் கையில் செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது நான் ஏற்கனவே இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் கூட்டம் நடக்கும்போது நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த மக்களுக்கு அக்கௌண்ட்ஸ் பற்றிய தகவல் வந்து யாருக்கும் தெரியாது. சரியான ஆடிட்டர் அல்லது ஒரு அக்கௌண்ட் ஆஃபீஸரை வச்சு நீங்கள் இவங்களுக்கு அதாவது பயிற்சி கொடுத்து இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அது செஞ்சாங்க. ஆனால் அது எங்கே இருந்து ஒரு கடைநிலை ஊழியரை கொண்டு வந்து பயிற்சி வகுப்புகள் என்ற முறையில் ஒரு 3 நாள் 4 நாள் பண்ணி அதை மக்களுக்கு புரியாத அளவுக்கு அந்த பயிற்சியை கொடுத்துட்டு அவர் வெளியில் போயிட்டாரு. யாருமே அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய தருவாயில் இல்லை.
காரணம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு போர்டு எக்ஸாம் 10th standard இருக்கட்டும் அல்லது ஹெச்எஸ்சியாக இருக்கட்டும், அதற்கு ஒரு மாணவன் தேர்வு எழுத போறான்னா ஒரு வருஷம் வரலையும் அதற்கு உண்டான தேர்வுக்கு உண்டான தகுதியை பயிற்சியை எடுக்கிறான், எடுத்துட்டு தான் போய் பரீட்சை எழுதுறான். 3 நாள் 4 நாளைக்குள்ளேயே ஒரு பயிற்சியை கொடுத்து விட்டு இந்த அக்கௌண்ட்ஸை எழுதி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. ஆஃபீஸில் தான் இது வந்து சொல்லிருக்கிறாங்க. ஆனால் சில சங்கங்கள் அதை சரியாக செய்ய இயலாத காரணமே இன்றைக்கு இந்த போட்டி தேர்வுன்னு சொல்கிற இந்த பரிசு பெற்ற இதில் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் தான். அதாவது அக்கௌண்ட்ஸ் சரியாக செய்ய தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அரசு சார்பில் இந்த அனைத்து சங்கங்களையும் கூட்டி நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண ஒரு புறவோடு இந்த பரிசை அறிவித்திருந்தால் அது நாகரிகமாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து தனியார் துறையில் இருக்கட்டும் அல்லது அரசு துறையில் இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இந்த அக்கௌண்ட்ஸை வந்து படித்தவங்க இருந்திருப்பாங்க. அந்த பரிசு பெற்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட அதை தான் நான் சொல்கிறேன். நான் அந்த மாதிரி உள்ளவங்க அவங்க சொல்ல வேண்டிய அந்த பயிற்சி வகுப்பில் நடந்தது அல்லது நடக்காமல் இருந்தது, இதை எல்லாத்தையும் பரிந்துரை பண்ணி அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் அரசினுடைய ஆதரவு இருக்கான்னா இல்லை. காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த பராமரிப்பு கட்டணம் வசூல் பண்ணுறதுல சங்கங்கள் அந்த பராமரிப்பு கட்டணத்தை வசூல் செய்து, அப்படி வசூல் செய்யும் போது திடீரென்று அரசு தரப்புல இருந்து ஒரு குறுஞ்செய்தி வருகிறது. இது மெயினான முக்கியமான குற்றச்சாட்டு. குறுஞ்செய்தி அனுப்புறீங்க, அந்த செய்தி எப்படி இருக்கப்பட்டதாக இருக்க வேண்டும்? பராமரிப்பு பணியை கையில் எடுக்கப்பட்ட சங்கத்துக்கு இந்த இது பொருந்தாதுன்னு சொல்லி நீங்க போட்டிருக்கணும். ஆனால் இந்த குறுஞ்செய்தியில நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அனைவரும் ஆன்லைன்ல வந்து பராமரிப்பு கட்டணத்தை செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறதுன்னு சொல்லி பராமரிப்பு பணியை கையில் எடுக்கப்பட்ட சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் அந்த செய்தி வந்து சேருது.
ஆமாம், அது குழம்பு.
அப்படி உள்ளவங்க அந்த சங்கத்துல வந்து நான் உங்ககிட்ட வந்து கட்டுறதா அல்லது வந்து அரசுகிட்ட போய் கட்டுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பிளாக்லேயே நான் வந்து அன்னை சரஸ்வதி ஏ பிளாக்கு சமத்துவ மக்கள் நல சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். என் பிளாக்லேயே ஒருத்தர் வந்து 10,500 ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ஆன்லைனில் பணம் செலுத்திட்டு வந்து என்கிட்ட ரெசிப்ட் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நான் வாரியத்திட்ட உடனே கேட்கும்போது வாரியம் எனக்கு கொடுத்துருமா, அல்லது வாரியம் வந்து கொடுக்க வேண்டிய மேஜிக் கிராண்ட் இது வரலையும் 21 மாசம் தாண்டிக்கிடுச்சு, இது வரலையும் கொடுக்குறீங்களா? வரவு செலவு கணக்கு பார்க்கறது ஒரு விஷயம், வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்களே ஒவ்வொரு மாசம் இவ்வளவு ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களே, அந்த பணத்தையாவது மக்களுக்கு நீங்க வந்து மேஜிக் கிராண்ட் வந்து அந்த அக்கௌண்ட்ல போட்டு விட்றீங்களா? போடல. அப்போ இந்த சங்கத்தை வந்து ஒடுக்குகின்ற வகையில தான் தீவிரமாக இந்த வாரியத்தினுடைய அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் ஒழிய மற்றபடி இந்த பராமரிப்பு பணியை சிறப்பாக செயல்படுத்தி அரசுக்கும் வாரியத்துக்கும் நல்ல பேர் எடுத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த அதிகாரியும் கையில் எடுத்து செயல்படுறதா எங்களுக்கு தெரியல. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை வந்து இந்த பொதுநல சங்கத்து நிர்வாகிகளுக்கு நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் பற்றிய பயிற்சியை சிறப்பாக செய்து கொடுத்து அதை வேலை வாங்கணும்னு சொல்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நானே வந்து 2022 நவம்பர் முதல் தேதியிலிருந்து பராமரிப்பு கையேற்ற பணியை கையில் எடுத்த சங்கம் வந்து ஏஇ பிளாக் சங்கம். இன்று 21 மாதம் நிறைவடைகிறது. 3 மாதம் நான் செலவு செய்த வவுச்சரை எடுத்துக்கிட்டு வாரியத்தினுடைய உதவி பொறியாளர், செயற்பொறியாளர், அதாவது ஒரு குழு வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. அந்த குழு வந்து அதை அப்ரூவல் பண்ணணும், அதுக்கு வந்து அவங்க தான் வந்து இது பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த அதிகாரிங்க அந்த வேலையை செஞ்சாங்களா செய்யலைங்கிறது எங்களுக்கு தான் தெரியணும்னா அவங்க செய்யலை அந்த வேலையை. பல தடவை போய் நான் ஒப்புதல் கேட்டு அதை அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்கவும் இல்லை. அலைஞ்சு பார்த்துட்டு நானும் கம்முன்னு உட்காந்துக்கிட்டேன். கடைசியாக வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டோட வந்து இந்த மார்ச் மாதம் எண்டு வரலையும் வந்து ஒரு கணக்கு எடுக்கிறதா வந்து சொன்னாங்க. நானும் வந்து வங்கி கணக்கு போலவே வங்கி வழக்கு கணக்கு வழக்கில் எப்படி வரவு செலவு கணக்கு மெயின்டைன் பண்ணி போடுறாங்களோ அதே மாதிரி அந்த 13 மாசத்துல இருந்து இதில் ஒரு 12 ஒரு 15 மாதத்துக்கு உண்டான வரவு செலவு கணக்கை கிளியராக எழுதி கொடுத்து கொண்டு போடும்போது இந்த மாதிரி கொடுக்க போட முடியாதுன்னு சொல்லி அதை ஓரம் கட்டுறாங்க. அப்போ திட்டமிடப்பட்டு இந்த சமத்துவ கூட்டமைப்பு நிர்வாகிகளை பழி வாங்குவதாகவே இது நான் கருதுகின்றேன். நான் வந்து ஃபீல் பண்றேன். ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, எடுத்த உடனே எந்த இதுவும் செய்யலை, எந்த இதுவும் பண்ணலை. அவங்களுக்கு மாவட்ட அளவில் வந்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப அவங்களுக்கு பரிசு வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் பரிசு வாங்கி கொடுக்கணுமோ கொடுங்க, யார் யாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆனால் மக்களுடைய குறையை, மக்களுடைய முக்கியமான தேவைகளை அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு வந்து பேசி அதற்கு தீர்வு காணுவது சமத்துவ கூட்டமைப்பு என்பதை கடைசியாகவும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களை வந்து ஓரந்தள்ளி வைக்கிறான்னு சொல்றீங்களா?
கட்டாயமாக.
கண்டிப்பா.
எதனால?
ஏன்னா மக்களுடைய குறைகளை எடுத்துட்டு போய் பேசுறோம்.
மக்கள் குறைகளை எடுத்து பேசினால்தான் உங்களை ஓரம் கட்டுறாங்களா?
ஆமாம், அதான் உண்மை.
ஆமா,
2-3 வருஷத்துக்கு முன்னாடி சமத்துவ மூலர் கூட்டமைப்பு வந்து பறந்து இருந்தது. இப்போ ரீசெண்டாக 2 வருஷமா இருக்க இடமே தெரியலன்றாங்க. என்ன ரீசன்?
அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து மனு மூலியமாக பண்ணுறோம். அன்னைக்கு
இல்லை ஃபீல்டுலே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சமத்துவ கூட்டமைப்பு இன்னைக்கும் தன்னுடைய வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஃபீல்டில் வேலை செய்யாமல் இல்லை. கடந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான ஆதாரங்களும் இருக்கு. அதற்குண்டான பண்ணோம்னா நாங்கள் வந்து சமரிக்கிறோம். ஏன்னா இந்த கூட்டமைப்பு அரசனுடைய நற்பெயருக்கு இருங்க ஒரு நிமிஷம்.
இல்லை நம்ம ஏரியாவில் நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து
இந்த கூட்டமைப்பு அரசனுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையோ அல்லது வாரியத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையோ போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அல்லது எந்தவித இதுவரையிலும் செய்யலை. ஆனால் இனிமேல் கட்டாயம் செய்யும். மக்களுடைய பிரச்சனை மக்களுக்கு உண்டான தேவைகள் நிறைவடையாத பட்சத்தில் அதை அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து செல்கின்ற வகையில் இனிமேலுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடைபெறும் என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நான் எடுத்து செல்கிறேன்.
குறிப்பாக வந்து ஒரு அதுக்கு முன்னாடி வந்து பல நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் கலந்துப்பீங்க, உங்கள் தலைமையில் நடக்கும், இல்லை உங்கள் பேர் இருக்கும். ரீசெண்டாக உங்கள் பேரோ உங்கள் தலைமை எங்கேயுமே கலந்துக்கல, அதான் காரணமா?
எனக்கு பேர் முக்கியம் இல்லைங்க, மக்களுடைய நலன் தான் முக்கியம். மக்களுக்கு எங்கே பிரச்சனை நடக்குதோ அதுக்கு கட்டாயம் குரல் கொடுப்பேன். அதே சாரி பல நிகழ்வுகள் பேசியிருக்கிறேன். சில மிரட்டல் கூட எனக்கு வந்திருக்குது. அந்த மிரட்டலை தொடர்ந்து எனக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அச்சத்தையும் கொடுத்துருக்காங்க. அதனால என்னால் சிறப்பாக செயல்பட முடியலங்கிறத இதன் மூலம் அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு 2 வருஷமாக தான் நீங்கள் சொல்கிறீங்க. அது முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாக்லேயும் அந்த சங்கங்களை உருவாக்கி அதை பதிவு பண்ணுறதுக்கான வேலையை நாங்கள் செய்துருந்தோம். அதுதான் இன்றைக்கி நிறைய நிறையா நிற்கிது. அந்த சமத்துவ கூட்டமைப்பு உருவாக்குற சங்கங்கள் தான் அதிகமாக நிற்கிது.
நீங்கள் உருவாக்கின சங்கங்கள் தான் முக்கால்வாசி. ஓகே
நாங்கள் இல்லாமல் ஒரு சில சங்கங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த சிலம்போட அதிகாரிங்க போய் பண்ணாங்க பாருங்க, அந்த சங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 4, 5 தான் தூக்கிது. நாங்கள் ஏன்னா தரமாக போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள எல்லாரையும் விசாரித்து நாங்கள் அவங்கள வழி நடத்தி இவங்க இவங்க இதுக்கு தான் தகுதியாக இருப்பாங்க, நாங்கள் பண்ணிட்டு வருவோம்.
ஓகே, நல்லா
ஆனால் இவங்க என்னன்னா இப்போ வருவாங்க, 10 பேர் கூப்பிடுவாங்க, நிற்க வைப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, தலைவர் எல்லாம் போட்டோ வச்சு ஓப்பன் பண்ணி போடுவாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா 3 மாதம் 6 மாதம் சங்கம் உடஞ்சிடும்.
சார், இந்த பிளாக்கோட பொருளாளர், இந்த பிளாக்ல ஒரு சிறப்பு அம்சங்கள் என்ன சொல்லுங்க உங்கள் சைட்லேருந்து?
ஆமாம் சார். இப்போ இந்த பிளாக்ல அடிப்படை கட்டமைப்பு சிறப்பான செயல்கள்னு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே யார் வந்தாலும் உள்ள ஆக்சஸ் கார்டு இருந்தால் மட்டும்தான் இந்த பில்டிங்கில் இருக்கவங்க ஆக்சஸ் கார்டை ஆக்சஸ் பண்ணிட்டு உள்ளே வரலாம். சப்போஸ் வெளியிலேருந்து வர்றாங்க இல்லை சொந்தக்கார் வர்றாங்கன்னா 10 மணிக்கு மேலே யார் வந்தாலுமே வருகை பதிவேட்டில் பதிவு பண்ணிட்டு அப்புறம் தான் போகணும். இது ஏன்னா எங்களுடைய பாதுகாப்பிற்காக நாங்கள் பண்ணது.
இது வந்து சிறப்பு உங்கள் பிளாக் மட்டுமா இல்லை இது மாதிரி நிறைய பிளாக்ல இருக்குமா?
நாங்கள் பண்ணோம்.
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ எங்களை ஃபாலோ பண்ணி எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க.
அது நிறைய எத்தனை பில்டிங் வச்சுக்கிறாங்க எனக்கு தெரியலையே. குறிப்பிட்டு அந்த
குறிப்பாக நான் எங்கள் பிளாக் பக்கத்தில் ஒரு 2-3 பிளாக்ல நானே பார்த்துருக்கேன். எல்லா பிளாக்லும் பண்ணுறாங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் அதை ஆரம்பிச்சோம்.
முதல்ல ஆரம்பிச்சுங்க.
முதல்ல நாங்கள் தான் ஆரம்பித்தோம் அதை.
Okay okay.
அதே மாதிரி இதை எந்த பேஸில் இவங்களுக்கு first prize, second prize, third prize பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதோடைய எங்களுக்கு தகவல் தெரியல. ஏன்னா நாங்களும் இந்த சங்கத்தில் தான் போட்டியில் கலந்துருக்கோம். எதனால் எங்களுக்கு தெரிவிக்கல. அப்போ வெளிப்படைத்தன்மையாக இது இல்லை. ரெண்டாவது 20 மாசமா இங்கே சங்கங்களின் கூட்டமைப்பு இவ்வளோ சங்கங்கள் இருக்குன்னா அதை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சு பேசியிருக்கணும். அதை பற்றி இது வரைக்கும் யார்கிட்டையும் பேசலை. இன்னொன்று ஹேண்ட் ஓவர் பண்ணன்ற மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து இங்கே அக்கௌண்டன்ட் கிடையாது. அதுக்கு முறையான பயிற்சியை கொடுக்கணும். பயிற்சி கொடுத்தாங்க, ஒரு நாள் 2 நாள் கொடுத்தாங்க ஒரு இடத்துல வச்சு. 3வது நாள் அதை ஃபாலோ பண்ணி பண்ணணும். ஏன்னா எல்லாமே சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சுட்டு இங்கே வரல.
பேசிக்காக என்ன தெரியுமோ அதை வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணணும். இன்னொன்று, இவங்க எல்லாருக்கும் பரிசு கொடுக்கறது எந்த அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு இது வரைக்கும் தகவல் தெரியாது. இதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் சார்.
இந்த உங்களுடைய கருத்தே வந்து மூன்று பேரை சொல்கிற முக்கியமான கருத்து என்னன்னா, எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க ப்ரைஸு, பரிசீலனை பண்ணணும்.
ஆமாம் சார். ஆமாம்,
மூணாவது வந்து அது வந்து உங்களை வந்து தகவல் கொடுக்கல, ப்ரைஸ் கொடுக்கும்போது எங்ககிட்ட சொல்லாமல் கொடுத்தது அது வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
கண்டிப்பாக சார். ஆமாம், கண்டிப்பாக.